வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல சிரா இலக்கிய கழகம் முதலாம் ஆண்டு விழாவை அழகு செய்ய வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவதாக அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம் என்ற வரிகளுக்கு பொருந்திய நிகழ்ச்சியின் தலைமை ஏற்க வந்திருக்கும் எழுத்தாளர் திருமதி கேத்தரின் ஆரோக்கியசாமி அம்மா, துணைத் தலைவர் சிரா இலக்கிய கழகம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக அன்னை தமிழுக்கு மகுடம் சூட்டி மரபு தமிழால் சொக்க வைத்து தரணி போற்றும் தன்னிலைகளாய் மைந்தனாய் நம்மையெல்லாம் ஒன்றிணைத்து சிரா இலக்கிய கழகத்தின் மூலம் அழகு பார்க்கும் நோக்க உரை வழங்க உள்ள தோழர் தமிழ்மாமணி சிரா இலக்கிய தலைவர் முனைவர் தமிழ்மாமணி ஸ்ரீ பா ஸ்ரீராம் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றேன். முன்னிலையாளர்கள் கவிஞர் நொச்சியம் சண்முகநாதன் ஐயா ஆலோசகர் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். முனைவர் பேராசிரியர் சு செயலாபதி புரட்சி பாவேந்தர் பேரவை ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றேன். அரிமா முகமது ஷஃபி இணை செயலாளர் சாசன தலைவர் ராயல் லயன்ஸ் சங்கம் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றேன். தமிழ்ச்செம்மல் we Govindasamy ஆலோசகர் தலைவர் கோவிந்தம்மாள் தமிழ் மன்றம் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றேன். சொல்லுங்க. ஓகே. கவிஞர் வல்லநாடன் இலகணேசன் ஐயா அவர்களை வரவேற்கின்றேன். எழுத்தாளர் அப்துல் சலாம், செயலாளர் உறக்க சிந்தனை, கவிஞர் பார்த்ததீப செயசீலன் செயற்குழு உறுப்பினர் சிரா இலக்கிய கழகம், ஆண்டு அறிக்கை வாசிக்க இருக்கின்ற கவிஞர் சுமித்ரா தேவி மாதவன் அவர்களை வரவேற்க வரவேற்கின்றேன். செயலாளர் நிதி அறிக்கை கவிஞர் வீரா தங்கப்பிரகாசி பொருளாளர் சிரா இலக்கிய கழகம் அவர்களையும் வருக வரவேற்கின்றேன். சிறப்பு விருந்தினர்கள் டிஎம்ஜே லயன்ஸ் சௌமா ராஜரத்னம் முன்னாள் ஆளுநர் அவர்களையும் வருக ஓகே அவர்களையும் வந்து கொண்டிருக்கிறார், அவர்களையும் வருக வரவேற்கின்றேன். திரு ஈரா மனோகரன் தாளாளர் A G M higher secondary school Eragudi banana leaf உரிமையாளர் ஐயா அவர்களையும் வருக வரவேற்கின்றேன். மருத்துவர் எழுத்தாளர் அலி மேனா மேனாள் முதல்வர் கி ஆ பெ விஸ்வநாதம் பிள்ளை மருத்துவக் கல்லூரி ஐயா அவர்களையும் வருக வரவேற்கின்றேன். ஆண்டு மலர் மற்றும் கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு பாராட்டு பெறும் தமிழறிஞர்களையும் வரவேற்கின்றேன். அதன்படியாக மூத்த எழுத்தாளர் மடப்பாடி ராஜாராம் ஐயா அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். கவிஞர் திருமுன்று மணமேடு குருநாதன் ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார், அவர்களையும் வரவேற்கின்றேன். திருக்குறள் சு முருகானந்தம் ஐயா தலைவர் திருக்குறள் கல்வி மையம் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். திருக்குறள் அகமையாளர் தமிழ்ச்செம்மல் நாவை சிவம் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்நாடு அரசின் விருது பெற்றவர். மதிப்புறு முனைவர் மா மங்களமேரி மேனாள் முதுகலை தமிழாசிரியர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். சிறப்பு பட்டிமன்றத்தின் நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் தமிழ்வேல் தே உதயகுமார் அமைச்சர் தமிழ்ச்சங்கம் திருச்சிராப்பள்ளி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை என்பது என்ற தலைப்பின் கலந்து பேச இருக்கின்ற கவிஞர் சுமித்ராதேவி மாதவன் அம்மா அவர்கள், அப்புறம் கவிஞர் கே லோகநாதன் ஐயா அவர்கள், கவிஞர் மு பசீர் அகமது ஐயா அவர்கள், வழக்கினர் மோ கோபால்சாமி ஐயா அவர்கள், செயற்குழு உறுப்பினர் தாமோக்னா மாணவி அம்மா அவர்கள், சுஜாதா சஞ்சய்குமார் அவர்கள் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். அடுத்த நிகழ்வாக நூலாசிரியர் வரவேற்பு உரை கேட்க இருக்கின்ற கவிஞர் சே பாரதிராஜா ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் வர வரவேற்கின்றேன். முனைவர் மா உஷாராணி அம்மா அவர்களையும் வரவேற்கின்றேன். கவிஞர் சே கு சாந்தகுமாரி அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். கவியரங்கம் திருச்சியின் நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் கவிஞர் வீரர் தமிழ் மகா ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் பெண் உலகம் என்ற தலைப்பில் பேச இருக்கின்ற கவிஞர் பெருமக்களையும் வரவேற்கின்றேன். அதன் வரிசையாக தமிழாசிரியர் திருமதி செசிலி இணை செயலாளர் சிரா இலக்கிய கழகம் அவர்களையும் வரவேற்கின்றேன். கவிஞர் வீர தங்கப்பிரகாசி வீரா தங்கப்பிரகாசி பொருளாளர் சிரா இலக்கிய கழகம் அவர்களையும் வருக வரவேற்கின்றேன். கவிஞர் ஹரிஹரன் வீரப்பன் செயற்குழு உறுப்பினர் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். முனைவர் உஷாராணி ஒருங்கிணைப்பாளர் தமிழாசிரியர் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். கவிஞர் சரஸ்வதி ஐயப்பன் அம்மா அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். முனைவர் கு பாரதி கண்ணம்மாள் ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். கவிஞர் ஆதி பாரதி அம்மா அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். அடுத்தபடியாக மகிழ்வரங்கம் மகிழ்வரங்கம் பேச இருக்கின்ற கவிஞர் பெருமக்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன்.
டீ காஃபி ஏதாவது இருக்கா?
கவிஞர் செல்வா ஒருங்கிணைப்பாளர், கவிஞர் கோவை விஜய் செயற்குழு உறுப்பினர், கவிஞர் செல்லமாரிமுத்து, கவிஞர் அருள்செல்வி,
ஒரு ஒரு காப்பி இருக்கா? அங்கே வாங்கினது இருக்கா? இனிமேட்டுக்கு டீயும் வரும், வடையும் வரும். அவர் ஐயா வரலையா? ம் ஐயா வரலையா? வருவார் வருவார். வந்துட்டு சொல்கிறேன்.
காஃபி
மருதமலை புலவர் பிரபாகரன், கவிஞர் மூக்கி
ம் காப்பி இப்போ இருக்குது. போய்ட்டு வரீங்களா? ம் போய்ட்டு வாங்க.
தேவசேனா, கவிஞர் பேராசிரியர் விஜயலட்சுமி மகாலிங்கம் அம்மா, கவிஞர் கண்டித
இது அடுத்தது என்னன்னு பார்க்குறேன்.
இருக்காப்பா?
ராஜா ஐயா, கவிஞர் இ பி ராஜலட்சுமி அம்மா அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன்.
ம் காஃபி இருக்கா? ம் இருக்கு, வெளியே இருக்கு. போய்ட்டு குடிச்சிட்டு வாங்க.
சிரா இலக்கிய கழகத்தில் இருந்து கொள்ளும் அவர்களையும் உங்களையும் வரவேற்க வரவேற்கின்றேன். நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாக இருக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர் தமிழ் தமிழாசிரியர் செசிலி அம்மா அவர்களையும் பேராசிரியர் லோகேஷ் அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன். இறுதியாக நன்றி உரை கூற இருக்கின்ற கவிஞர் சதாசிவம், எழுத்தாளர் சதாசிவம் அவர்களையும் செயற்குழு சிரா இலக்கிய செயற்குழு உறுப்பினர் அவர்களையும் வருக வரவேற்கின்றேன். திருமூன்று மணமேடு முருகானந்தம் ஐயா அவர்களையும் வரவேற்கின்றேன். குருநாதன் ஐயா அவர்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.